தேன் கூட்டுல கையை வச்சா தேன் எப்படி குப்பு குப்பு குப்புன்னு வந்து அப்படியே கையை பிடிச்சி கொத்தோட தூக்கிட்டு போற மாதிரி நேபாளத்துல வந்து வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற செயலியை வந்து அரசாங்கம் திடீர்னு தடை போட்டுச்சு. அதை யூஸ் பண்ணிட்டு இருக்க அந்த இளைஞர்கள், இது மேலேயே கை வைக்கிறீங்களா, இதுக்கு மேல உங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு குபு குபு குபுன்னு எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல போராட்டம். அந்த போராட்டத்தை பார்த்தீங்களா? நாட்டில் இருக்கிற எல்லாரும் திறந்து ரோட்டுக்கு வந்த மாதிரி அவ்வளோ பெரிய கூட்டம். இந்த வீடியோ பாருங்க, அந்த வீடியோவில் தெரியும். அந்த கூட்டத்துல வந்து அப்படி வர மக்களை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுன்னு தெரியாம, சரி முன்னாடி வராங்க கொஞ்சம் பேர் சுட்டா எல்லாம் கலைஞ்சு ஓடிடுவாங்க, முன்னாடி வர கொஞ்சம் பேர்த்த சுட்டுருக்குறாங்க. சுட்ட சுட்ட அவங்க இவ்வளோ வில வில இன்னும் முன்னேறி போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 19 பேர் அது மாதிரி சுட்டு கொன்னு இருக்காங்க. அந்த 19 பேர் கொல்லப்பட்டதும் இல்லாம முன்னேறி போனவர்கள் இது மாதிரி கொன்னுட்டாங்களே அப்படின்ட்டு இன்னும் வேகம் எடுத்து முன்னேறி போய் அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை வந்து சூறையாடி இருக்கிறார்கள். அந்த சூறையாடின அரசாங்கனுடைய கட்டிடங்கள், முன்னாள் பிரதமர் அவரின் வீடு தீக்கிரையா ஆக்கிட்டாங்க. அதுபோல பாராளுமன்ற கட்டிடம் மேலே ஏறி அது மேல இரும்பு இருக்குது. அந்த இரும்பு ராடு சில்வர் ராடு மாதிரி இருக்குது. அந்த ராட்டை எடுத்து வளைக்கிறாங்க. அப்படியே ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த அந்த இரும்பையே அப்படியே வளைச்சிட்டாங்க. அந்த இரும்பையே வளைச்சி தூக்கி எடுத்து அந்த பில்டிங் மேலேயே போட்டுட்டு கிடைச்ச பொருளுக்குன்னா தீ வச்சிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வெறி கொண்டு நிதானம் இல்லாம இந்த 2K kids போராடின போராட்டத்துக்கு பயந்து நாங்க மீண்டும் அந்த வாட்ஸ்அப் செயலி, யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட போராட்டத்தை அப்படியே கண்டினியூ பண்ணி அடுத்த நாள் நீங்க இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க எல்லாமே சந்தோஷமா வெளிநாட்டுல வந்து நல்லா செட்டில்டா இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஊழல் பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னு ஊழலுக்கு எதிராக இப்ப போராட்டத்தை அப்படியே மாத்திக்கிட்டாங்க. அப்படி ஊழலுக்கு எதிராக போராட்டத்தை மாத்தின பிறகு அங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் மினிஸ்டர்ஸ்னா ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அது கூடவே வந்து பிரைம் மினிஸ்டர் KP Sharma ஒலி அவரும் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாட்டை விட்டு ஓடி இருக்கிறாரு. ஒரு நாட்டை விட்டு ஓடும் அளவுக்கு ஒரு வாட்ஸ்அப் செயலியை வந்து துண்டிச்சதுனால ஏற்பட்ட இந்த போராட்டம் பிரதமரே நாட்டை விட்டு ஓடும் அளவுக்கு மாணவர்கள் ஒன்று திரண்டு குபு குபு குபுன்னு போனா யாருக்கு தான் பயம் இருக்காது. அந்த அளவுக்கு பயத்தை கிரியேட் பண்ணி இப்ப இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல நேபாளத்தை கொண்டு வந்திருக்குது.
இளைஞர்கள் பேச்சுவார்த்தைக்கு வரணும், ஒரு யாரும் வந்து போராட்டத்தை கையில் எடுக்காதீங்க, பேச்சுவார்த்தையில ஒரு நல்ல முடிவு எட்டி விடலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தைக்கு இராணுவ தளபதி இளைஞர்களை அழைப்பு விடுத்திருக்கிறாரு. ஹமாஸ்ல வந்து 65,000 பேர் அப்படி கொன்னு குமிச்சதும் இல்லாம இஸ்ரேலு எத்தனையோ பேர் தன்னுடைய சொத்துக்கள், உடைமைகள், வீடு இதனை இழந்து நடுத்தெருவில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறாங்க. வாழ்வாதாரம் இல்லை. இருக்கிற 2-3 லட்சம் மக்களும் வந்து எலும்பும் தோலுமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒரு மாசம் 1.5 மாசம் அப்படி சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? உடல் அப்படி மெலிஞ்சு ஒல்லியா எலும்பும் தோலுமா இருக்காங்க. பார்க்கறதுக்கே வந்து பரிதாபமா இருக்குது. இந்த போர் தேவைதானா அப்படின்னு வந்து பாக்குறவங்களை யோசிக்கிற அளவுக்கு அவங்களுடைய வறுமை நிலைக்கு போயிருக்கிறாங்க. காசாவில் இருக்க தலைவர்கள் கத்தார்ல வந்து மறைமுகமா இருக்கிறாங்கன்னா அங்க வந்து அந்த நாட்டுக்கிட்ட அனுமதி கேட்காமயே போய் அங்க குண்டு போட்டிருக்காங்க. இப்படி நாட்டுக்கு நாடு அணு ஆயுதமும் குண்டும் போர் ஆயுதங்கள் அளவுக்கு அதிகமா இருந்தா அந்த நாடு வந்து மிக செழிப்பான நாடுங்கிற அளவுக்கு அளவுக்கு அதிகமா உற்பத்தி பண்ணி யார் மேல வேணுமாலும் ஒரு யோசிக்காம ஒரு பணிவுங்கிறதுனா என்ன இல்லை, என்ன அடிக்க ஒன்னு அடி பண்ணா அப்படின்னு தூக்கி போட்டு அடிச்சு இப்படி தான் போயிட்டு இருக்குது. காசா இஸ்ரேல் இவங்களுடைய யுத்தம். மத்தியஸ்தம் பண்ண ட்ரம்ப் அவர்கள் வராரு போறாரு. இன்னும் ஒரு நல்ல முடிவு வந்து இன்னும் எட்டப்படவில்லை. இப்ப நேபாளத்துல ஏற்பட்ட இந்த மாணவர்கள் புரட்சி மாதிரி பிரான்சிலும் ஒரு புரட்சி ஏற்படும் கருதுகிறார்கள். அது என்னன்னு பார்த்தா பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் பொருளாதார வீழ்ச்சி நாடு போற அளவுக்கு வந்து அவங்களுடைய உற்பத்தி தேங்கி போயிருச்சு. ரெண்டாவது வந்து உக்ரைன் ரஷ்யா போருக்கு நிறைய பொருள் உதவியும் ஆயுத உதவியும் பண்ணியிருக்கிறார்கள். இதனாலேயும் பொருளாதார சரிவு அந்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சரி கட்ட அந்நாடு என்ன செய்யும்? சரியான வழி எடுக்காம இன்னும் மக்கள் வந்து தாழ்வான நிலைக்கே போனா அங்கே ஒரு புரட்சி ஏற்படும்.